அன்புள்ள சகோதரனே, அன்புள்ள சகோதரியே, இந்த வீடியோவை நீ பார்க்கிறாய் என்றால் இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த நேரத்தில் தேவனே உன்னை இங்கே கொண்டு வந்திருக்கிறார். இப்போது நீ மனதில் நிறைய பாரம் சுமந்து இருக்கலாம். யாரிடமும் சொல்ல முடியாத வலி, உள்ளுக்குள்ளே அழுகை, மௌனமான கண்ணீர். ஆனால் கவலைப்படாதே, நீ தனியாக இல்லை. கர்த்தர் சொல்கிறார், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எபிரேயர் 13:5. இதை நீ கேட்கணும். இன்றைக்கு இந்த வார்த்தை உனக்காகத்தான். சில நாட்களாக என்ன வாழ்க்கை இது, ஏன் எனக்கு மட்டும் இப்படியெல்லாம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் உன்னை பார்த்து சொல்கிறார், நான் உனக்காக வைத்திருக்கிற திட்டங்கள் தீமைக்கல்ல, நன்மைக்கே. எரேமியா 29:11. நீ புரிந்து கொள்ளாத நேரங்களிலும் தேவன் வேலை செய்கிறார். நீ அமைதியாக இருந்தாலும் தேவன் மௌனமாக இல்லை. இப்போ உன் வாழ்க்கையில் பயம் இருக்கலாம். நாளை என்ன ஆகும்னு தெரியாத பயம், பணம், உடல் நலம், குடும்பம் எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கலாம். ஆனால் கர்த்தர் தெளிவாக சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏசாயா 41:10. இந்த ஒரு வசனத்தை உன் மனசுக்குள்ளே ஆழமாக வைத்துக்கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ உடைந்து போயிருக்கலாம், ஆனால் கர்த்தர் உடைந்த மனதுக்கு அருகில் இருப்பவர். உடைந்த மனத்தாருக்கு கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். சங்கீதம் 34:18. உன் கண்ணீரை தேவன் எண்ணாமல் விடுவதில்லை. ஒரு கண்ணீரும் வீணாக போகாது. சகோதரனே, சகோதரியே, இப்போ நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இந்த இரவு, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை. கர்த்தர் உன் பாரத்தை எடுக்க தயாராக இருக்கிறார். நந்தா, உங்கள் எல்லா கவலையையும் அவர் மேல் போடுங்கள். முதல் பேதுரு 5:7. அவரால் உன் சுமையை தாங்க முடியும். உன்னால் தாங்க முடியாததை தேவன் சுலபமாக தாங்குவார். இப்போ மெதுவாக உன் கண்களை மூடிக்கொள்ளு. உன் மனசில் இருக்கிற எல்லா பாரத்தையும் கர்த்தரிடம் சொல்லு. அவர் கேட்கிறார், அவர் கவனிக்கிறார், அவர் பதில் தரப்போகிறார். கர்த்தர் சொல்கிறார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். மத்தேயு 11:28. இந்த இளைப்பாறுதல் இந்த உலகம் தர முடியாத ஒன்று. அது தேவன் மட்டும் தரக்கூடிய அமைதி. இப்போ நான் உனக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தரே, இந்த வீடியோவை கேட்கும் ஒவ்வொரு மனிதரையும் நீ தொடு. அவர்களின் பயத்தை நீக்கி, அவர்களின் கண்ணீரை துடைத்து, அவர்களின் வாழ்க்கையில் புதிய ஆரம்பத்தை கொடு. உன் சமாதானம் இப்போது அவர்களை சூழட்டும்.
சகோதரனே, இது முடிவு கிடையாது, இது ஆரம்பம். கர்த்தர் உன்னை கைவிடவில்லை. உன் கதையை அவர் இன்னும் முடிக்கவில்லை. நம்பிக்கையோடு இரு, ஜெபத்தில் நிலைத்திரு. தேவன் உன்னோடு இருக்கிறார். ஆமேன்.